Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் வேன் ஓட்டுநரே காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் விபத்து குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து தொடர்பாக தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. கதவை மூட முயன்றபோது கேட் கீப்பரிடம் தங்களை அனுமதிக்குமாறு வேன் ஓட்டுநர் கோரிக்கை விடுத்ததாக தெற்கு ரயில்வே கூறியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜ் இணைப்பில் இருக்கிறார். நாகராஜ், இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. இன்றைய தினம் தமிழகத்தையே உலுக்கியிருக்கக்கூடிய இந்த Cuddalore அருகே நடந்த இந்த சம்பவம், பள்ளி மாணவர்கள் விபத்துக்குள்ளான சம்பவத்துல வேன் ஓட்டுநருடைய அலட்சியமே வந்து இதற்கான காரணமா வந்து தெற்கு ரயில்வே வந்து குறிப்பிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பா இன்னைக்கு காலையில ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பள்ளி வாகனம் வந்து Cuddalore ஆழப்பாக்கம் இடையில இருக்கக்கூடிய அந்த நூத்தி எழுபதாவது லெவல் கிராசிங் கேட் வழியா தண்டவாளத்தை கடக்க முயற்சிச்சு. அந்த நேரத்துல மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம்ல இருந்து மயிலாடுதுறை பயணிகள் ரயில் வந்த காரணத்தினால அந்த இடத்துல வந்தனால எதிர்பாராதமா அந்த விபத்து வந்து நடைபெற்றிருக்கிறது. ரயில் மோதி இதுல வந்து கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து உயிரிழந்ததா அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில இந்த விபத்து நடந்த இடத்திற்கு தெற்கு ரயில்வே வேண்டிய ரிலீஃப் ரயிலும் அதே போல மருத்துவ முகாம் கொண்டிருக்கக்கூடிய ரயிலும் வந்து உடனடியாக அனுப்பப்பட்டிருக்கிறதா வந்து கூறப்பட்டிருக்கிறது. அந்த டிஆர்னு சொல்லுவாங்க, ரயில்வே கோட்ட மேலாளர் மற்றும் பிற முக்கிய அதிகாரிகள் வந்து அந்த இடத்துக்கு நேரடியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். தீவிர விசாரணையானது அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது. தொடக்க விசாரணையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த கேட் கீப்பர் வந்து அந்த வாயில வந்து மூட வேணாம், கேட்டு வந்து மூட வேணாம்னு சொல்லி சொன்னதாகவும், அதை திறந்து விடுங்க, நான் போற வரைக்குமே அந்த கேட்டை வந்து சாத்தியிருக்க வேணாம் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரயில்வே கேட்டை திறக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளி வேன் ஓட்டுநர் வந்து கேட்டிருக்கிறாரு. யார்கிட்ட? கேட் கீப்பர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. கேட் கீப்பர் வந்து கேட்டை மூட தொடங்குறப்ப கேட்டை திறக்கிறதுக்காக வேன் வேன் ஓட்டுநர் இந்த மாதிரி விஷயத்த கேட்டனாலதான் வந்து இந்த விபத்து நடந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து கேட் கீப்பர் தான் தூங்கிட்டாரு, கேட் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணலன்னு சொல்லி சொன்னாலும் தெற்கு ரயில்வே தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விரிவான அறிக்கையில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரயில்வே கேட்டை திறக்கணும்னு சொல்லி பள்ளி வேன் ஓட்டுநரே வந்து கேட் கேட் கீப்பர்கிட்ட கேட்டதாகவும், கேட் கீப்பர் கேட்டை மூட தொடங்குறப்ப கேட்டை திறக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து வலியுறுத்தினாவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தெற்கு ரயில்வேயினுடைய முக்கியமான அதிகாரிகள், அந்த டிஆர்எம் உள்ளிட்ட அதிகாரிகள், கோட்ட மேலாளர் உள்ளிட்டோர் வந்து அந்த விபத்து நடந்த பகுதிக்கு விரைந்து அங்கு விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இதற்கான முக்கியமான காரணம் என்ன, யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த அறிக்கையா வந்து வெளியாகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அபிராமன்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.
Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்திற்கு வேன் ஓட்டுநரே காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. ரயில்வே கேட்டை மூட முயன்ற போது கேட் கீப்பரிடம் தங்களை அனுமதிக்குமாறு வேன் ஓட்டுநர் கோரிக்கை விடுத்ததாக தெற்கு ரயில்வே கூறியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரயில்வே சார்பில் மீட்பு நடவடிக்கைக்காகவும் மருத்துவ தேவையாகவும் குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே கூறியிருக்கிறது. Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்திற்கு வேன் ஓட்டுநரே காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. ரயில்வே கேட்டை மூட முயன்றபோது கேட் கீப்பரிடம் தங்களை அனுமதிக்குமாறு வேன் ஓட்டுநர் கோரிக்கை விடுத்தார் என தெற்கு ரயில்வே கூறியிருக்கிறது. ரயில்வே சார்பில் மீட்பு நடவடிக்கைக்காகவும் மருத்துவ தேவைக்காகவும் குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்திற்கு வேன் ஓட்டுநரே காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Cuddalore இல் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்திற்கு வேன் ஓட்டுநரே காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. ரயில்வே கேட்டை மூட முயன்ற போது கேட் கீப்பரிடம் தங்களை அனுமதிக்குமாறு வேன் ஓட்டுநர் கோரிக்கை விடுத்தார் என தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. ரயில்வே சார்பில் மீட்பு நடவடிக்கைக்காகவும் மருத்துவ தேவைக்காகவும் குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தின் காரணமாக Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தால் தற்போது அங்கு ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கும் சூழலில் தற்போது விபத்து காரணமாக அந்த பகுதியில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவை தற்போது பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவை தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பலர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், விழுப்புரம் பயணிகள் ரயில்கள் ஆலப்பாக்கத்தில் அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், விழுப்புரம் பயணிகள் ரயில்கள் ஆலப்பாக்கத்தில் அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தில் தற்போது ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. Cuddalore மாவட்டம் செம்மன்குப்பம் வழியாக செல்லும் ரயில் சேவையானது பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்திற்கு ஓட்டுநரே காரணம் என ரயில்வே சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், விழுப்புரம் பயணிகள் ரயில்கள் ஆலப்பாக்கத்தில் அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவலானது வெளியாகியுள்ளது.
இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜன் இணைப்பிலிருக்கிறார். நாகராஜன், இந்த கோர விபத்தால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
Cuddalore செம்மங்குப்பம் பகுதியில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கோர விபத்து தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். பள்ளி வாகனம், அதாவது தனியார் பள்ளி வாகனம் அந்த லெவல் கிராசிங் கேட்டை கடக்கும் பொழுது விபத்தானது ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாணவர்களுக்கு மேல வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதா சொல்லப்படுது. உயிரிழப்புகளும் நேர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் தெற்கு ரயில்வே வந்து அதற்கான விளக்கம் கொடுத்திருந்தாங்க. வேன் டிரைவர் செய்த தவறின் காரணமாக தான் கேட் கீப்பர் வந்து கேட்டை ஓபன் செஞ்சதாகவும் தான் சென்று முடிக்கும் வரை அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த விபத்து நடந்துருச்சு. விபத்து நடந்ததன் காரணமா அடுத்தது விழுப்புரம்ல இருந்து மயிலாடுதுறை, அதே போல திருவாரூர்ல இருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய பயணிகள் ரயில்கள், அந்த பாதையில செல்லக்கூடிய பயணிகள் ரயில்கள் வந்து தற்பொழுது ஆலப்பாக்கத்துல கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கும் மேலாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த ரயில்கள் அந்த லெவல் கிராசிங்கை தாண்டி தான் போகணும். அப்படி இருக்க பொழுது இந்த விபத்து நேர்ந்ததன் காரணமாக அதனுடைய மீட்பு பணிகள் தொடர்ந்து வருகிறது. அதே போல டிஆர் ரயில்வே கோட்ட மேலாளர்கள் வந்து அந்த இடத்துல ஆய்வு செய்து வருவது காரணமா என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கான விரிவான விசாரணை நடைபெற்று வருவதன் காரணமா தற்பொழுது இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய விழுப்புரம் மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் விழுப்புரம் பயணிகள் ரயில்கள் வந்து ஆலப்பாக்கத்துல அரை மணி நேரத்திற்கு மேலாக வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதனால ரயில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் சீர் செய்யப்படும் என்றும் தெற்கு ரயில்வே சார்பில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன். Cuddalore செம்மன்குப்பம் ரயில்வே கேட் கீப்பரை பணியிடை நீக்கம் செய்து ரயில்வே நிர்வாகம் தற்போது நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து நடந்த பகுதியில் பணியாற்றிய கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா மீது ரயில்வே அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். ரயில்வே கேட் கீப்பர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அலட்சியமாக செயல்பட்டதாக கேட் கீப்பர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். Cuddalore செம்மன்குப்பம் ரயில்வே கேட் கீப்பரை பணியிடை நீக்கம் செய்து ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோர விபத்தை தொடர்ந்து தற்போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. விபத்து நடந்த பகுதியில் பணியாற்றிய கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா மீது ரயில்வே அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அலட்சியமாக செயல்பட்டதாக கேட் கீப்பர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். Cuddalore செம்மன்குப்பம் ரயில்வே கேட் கீப்பரை பணியிடை நீக்கம் செய்து ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.
விபத்து நடந்த பகுதியில் பணியாற்றிய கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா மீது ரயில்வே அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். Cuddalore செம்மன்குப்பம் ரயில்வே கேட் கீப்பரை பணியிடை நீக்கம் செய்து ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத்குமார் இணைப்பில் இருக்கிறார். வினோத்குமார், Cuddalore செம்மன்குப்பம் ரயில்வே கேட் கீப்பரை பணியிடை நீக்கம் செய்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அபிராமி. அதாவது Cuddalore அடுத்த செம்மங்குப்பம் அருகே இன்று காலை பார்த்தோமானால் தனியார் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பார்த்தோமானால் சம்பவ இடத்திலேயே இரண்டு பள்ளி மாணவர்கள் உடல் நசுங்கி உடல் சிதறி உயிரிழந்துள்ளனர். தொடர்ந்து வாகனத்தில் பள்ளி வாகனத்தில் பயணம் மேற்கொண்ட மேலும் இரண்டு மாணவர்கள் மற்றும் ஓட்டுநர், உதவியாளர் உள்ளிட்ட நான்கு பேர் பலத்த காயங்களுடன் Cuddalore அரசு மனத்தில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் பார்த்தோமானால் விபத்து நடந்த பொழுது அதாவது ரயில் தண்டவாளத்தின் மேற்பகுதியில் செல்லக்கூடிய மின்சார ஒயர் அறுந்து விழுந்து அதாவது பள்ளி வாகனத்தின் மீது விழுந்துள்ளது. அப்பொழுது அந்த பகுதியில் இருந்த முதியவர் ஒருவர் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக சென்றுள்ளார். அவரும் அந்த மின்சார ஒயர் மீது ஷாக் அடித்து தூக்கி எறியப்பட்டு காயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே துறையும் மற்றும் போலீசாரும் சம்பவ இடத்திலே விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விபத்துக்குள்ளான பள்ளி வாகனத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில பார்த்தோமானால் கேட் கீப்பர், அதாவது இந்த விபத்து நடந்ததற்கு காரணமாக கூறப்படுகின்ற அந்த கேட் கீப்பர் என்று சொல்லக்கூடிய ரயில்வே ஊழியர் அந்த ரயில் ரயில் கிராஸ் ஆகும் பொழுதும் அந்த அதாவது ரயில்வே கேட்டை மூடாமல் தூங்கிக் கொண்டிருந்ததாக, அதனால்தான் இந்த விபத்து நடந்து நடைபெற்றது என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பார்த்தோமானால் ரயில்வே நிர்வாகமானது அந்த பங்கஜ் சர்மா என்ற ரயில்வே கேட் ஊழியரை தற்பொழுது தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளது. பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.